எப்படி பார்த்தீங்க இதுக்குள்ள? எங்க பார்த்த? பெட்டிக்கு அடியிலையா?
இங்கிட்டு திரும்புங்க, அப்படியே திரும்பி பாருங்க.
பார்க்குறேன் பார்க்குறேன், மறைஞ்சிருக்கும். ஆ இருக்கு, இங்கே இருக்கு. பெருசு பெருசு. கரெக்டாக இந்த தரையில் பார்த்து தண்ணி பாம்பு தான். இங்கே ஓடையிலேருந்து தான் வந்திருக்கோம்.
ம்.
இப்போ பாருங்கள், ஒரு சினிமா தியேட்டரில் ஒரு ஸ்டால்குள்ளே பாம்பு வந்துருச்சுன்னு சொன்னாங்க. வந்து செக் பண்ணி பார்த்தோன்னா இங்கே பாருங்கள். வாடா ஏய் தண்ணி சர. சரி வெளியே வா வா, அங்கிட்டு போய் விளாடுவோம் வா வா. என்ன எதுவும் சாப்பிட்டு விட்டு வந்திருக்கியா?
ஆமாம், அதனால தான் இறங்கலாம் இருக்கேன்.
நம்ம தள்ளிக்க நீ பாப்பா,
ம்.
அமைதியாக மட்டும் இருங்க. நில்லுங்க, தள்ளி நில்லு. கொஞ்ச நேரம் அப்படி தான் இருக்கும் அது, நான் பார்த்துக்கிறேன். இல்லை இல்லை, நான் பார்த்துக்கிறேன்.
நல்ல பாம்பா பார்த்துங்க.
நல்ல பாம்பு மாதிரியே இருக்குங்க, பயங்கரமாக இருக்கும். இல்லை இல்லை, அமைதியாக மட்டும் இருங்க.
நல்ல பாம்புனா
நீ தள்ளி மட்டும் இல்லைங்க, கொஞ்ச நேரம் சுற்றிக்கிட்டே தான் இருப்பேன்.
நல்ல பாம்புனா படம் எடுக்க
இல்லை இல்லை, இருங்க இருங்க, நல்ல பாம்பு மாதிரி தான் சொன்னேன்.
ஆ
நல்ல பாம்பு மாதிரியே இருக்கும், கட்டுரியன் மாதிரி.
சார் பாம்பு அதை விட நல்லா விளையாடுறாங்க.
பாப்பா கட் பண்ணி எடு திருப்பி.
அம்மா அடிக்கிட்டு ஸ்னேக்.
தியேட்டர் ஸ்டாலுக்குள்ளே தான் இந்த பாம்பு வந்துருச்சு. பக்கத்தில் ஓடை இருக்கிறதுனால இது ஒரு தண்ணி பாம்பு தான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இந்த பாம்போட மூவ்மெண்ட்டே பாருங்கள் எப்படி போகுது பாருங்கள். பாருங்கள் அவ்வளோ ஸ்பீடாக இருக்கும். எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்கள். மழை வந்துட்டாலே இவன் வந்துடுவான் அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கடி சொல்லியிருக்கேன். ஃபுல்லாக மொடா மொடாவாக தான் இருப்பாங்க. ஸோ மழை வந்துட்டாலே இந்த வகை பாம்பு வந்து ஹீட்டுக்காக சிமெண்ட்டு தரையாக வீட்டுக்குள்ளே வந்துடும். குடியிருப்பு பகுதியில் நம்ம கவனமாக இருக்கணும். பாஞ்சு பாஞ்சு கடிச்சு வச்சிரும். ஸோ ரொம்ப கவனமாக இருக்கணும். போ உள்ளே போ. நான் கயிறை கேளு. அங்கே கிடந்துச்சு பார்த்தா, அங்கே கிடந்துச்சு. நீ தான் பாம்பு பார்த்தியாடா ஃபஸ்ட்டு? இந்த பக்கத்தில் உங்களுக்கு ஓடை இருக்கலாம், அங்கேருந்து தான் வந்திருக்கோம்.
ஆமாம், அந்த காலம்.